நவராத்திரி முதல் நாளில் வழிபட வேண்டிய தெய்வம். நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். அமாவாசையை தொடர்ந்து வரும் இந்த ஒன்பது நாட்கள் பெண் தன்மையை வழிபடுவதற்கும் கொண்டாடப்படுவதற்குமான ஒரு மிக சிறப்பான காலமாகும். இந்த வருடம் நவராத்திரி இருபத்தி இரண்டாம் தேதியான இன்று திங்கட்கிழமை தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் முதல் நாளில் அன்னை சக்தி துர்காதேவியின் முதல் அவதாரமான சைலபுத்ரியை வழிபட வேண்டும். சைலபுத்ரியை இமயமலையின் மகள் என்றும் இயற்கையின் முதன்மையான சக்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் துர்காதேவியின் முதல் வடிவமாக வணங்கப்படுகிறார். நவராத்திரி பண்டிகையின் முதல் நாளில் இவரை வழிபட வேண்டும். துர்காதேவி மகிஷாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்வதற்காக போர் புரிந்தார். இந்த போரின் தொடக்கமே நவராத்திரி. இந்த முதல் நாள் வழிபாடு துர்காதேவி மகிஷாசுரனை வென்றதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. நவராத்திரி முதல் நாளில் வழிபடும் தெய்வம் சைலபுத்ரி தேவி. சைலபுத்ரி தேவி முன்புறவியில் சதி தேவியாக இருந்தார். சதிதேவி தட்ச பிரஜாபதியின் மகளாக பிறந்தார். அவருக்கு பரமசிவனுடன் திருமணம் ஆனது. ஆனால் தந்தை தட்சன் சிவனை அவமதித்து யாகத்திற்காக அவரை அழைக்கவில்லை. அதை சகிக்க முடியாமல் சதி யாக குண்டத்தில் தன்னைத்தானே அர்ப்பணித்தார். இதன் பின் சதி மறுபிறவியாக மலைராஜன் இமவானின் மகளாக பிறந்தார். அதனால் தான் அவர் சைலபுத்ரி மலைமகள் என்று அழைக்கப்படுகிறார். வழிபாட்டின் சிறப்பு. முதல் நாளில் சைலபுத்ரியின் தெய்வீக சக்தியை வழிபடுவது வாழ்வில் உள்ள துன்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு உகந்ததாகும். சைலபுத்ரி தேவி துர்கா தேவியின் முதல் வடிவமாகவும் சதி தேவியின் மறு அவதாரமாகவும் உள்ளார். சைலபுத்ரி தேவி இயற்கை அன்னையின் முழுமையான வடிவம் மற்றும் சிவபெருமானின் துணை என்று குறிப்பிடப்படுகிறார். நவராத்திரியின் முதல் நாளில் புனிதமான கலசம் நிறுவப்படுகிறது. சைலபுத்ரி தேவி காளையின் மீது அமர்ந்து ஒரு கையில் திரிசூலத்தையும் மறுகையில் தாமரையையும் ஏந்தியிருக்கிறாள். இந்த வடிவம் தூய்மை, நிலைத்தன்மை மற்றும் புதிதாக தொடங்குவதற்கான தைரியத்தில் வேரூன்றிய வலிமையை குறிக்கிறது. ஸ்லோகம் ஓம் தேவி சைலபுத்ரியை நமக என்ற மந்திரம் துர்காதேவியின் முதல் அம்சமான சைலபுத்ரி தேவியை வணங்குவதற்கான மந்திரமாகும். நவராத்திரியை கொண்டாடும் போற்றி பாடல்கள். முதல் நாள் என்று முதலில் நமது விருப்பப்படி வீட்டில் உள்ள கொலு பொம்மைகளை வரிசைப்படுத்தி கொலு வைத்து விட வேண்டும். பின்னர் அம்மனை எழுந்தருள செய்துவிட்டு விக்னங்கள் இன்றி இந்த பூஜை நிறைவு பெற ஒன்பது நாட்களும் எந்தவிதமான இடையூறும் வராமல் இருக்க விநாயக வணக்கம் சொல்ல வேண்டும். விநாயகரை நினைத்து நமஸ்காரம் செய்யவும். அம்மன் எழுந்தருளல் முடிந்தவுடன் நவராத்திரிக்குரிய பூஜையை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தொடங்கி ஒன்பது நாட்களும் போற்றி பாடுவது நல்லது. அதன்படி ஒன்பது நாட்களுக்குரிய போற்றி பாடல்களில் முதல் நாளான இன்றைய போற்றி பாடல் இதோ. ஓம் பொன்னே போற்றி, ஓம் மெய்ப்பொருளே போற்றி, ஓம் போகமே போற்றி, ஓம் ஞான சுடரே போற்றி, ஓம் பேரின்பக்கடலே போற்றி, ஓம் குமாரியே போற்றி, ஓம் குற்றங்களைவாய் போற்றி, ஓம் முற்றறிவு ஒளியோய் போற்றி, ஓம் பேரருட்கடலே போற்றி, ஓம் ஆற்றல் உடையாய் போற்றி, ஓம் அருட்கடலே போற்றி, ஓம் ஆனந்த அறிவொளி போற்றி, ஓம் இருளகற்றுவாய் போற்றி, ஓம் இன்பத்தின் உறைவிடமே போற்றி, ஓம் ஈயும் தயாபரி போற்றி, ஓம் மங்கள நாயகியே போற்றி. இப்படி அர்ச்சனை முடிக்கவும். நவராத்திரியின் முதல் நாளில் கொலு வைத்து துர்க்கை அம்மனுக்கும் அலங்காரம் செய்து பூஜைகளும் மந்திரங்களாலும் வணங்கப்படுகிறது. அதுபோல் ஒன்பது நவராத்திரிக்கும் நைவேத்தியங்களும் பிரசாதங்களும் தெய்வங்களுக்கு படைக்கப்படுகிறது. அதன்படி நவராத்திரியின் முதல் நாளான இன்று பிரசாதமாக கொண்டைக்கடலை சுண்டல், வெண்ணெய் தயிர் சாதம், தேங்காய் பர்ஃபி போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். நவராத்திரி முதல் நாளில் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் என்ன தெரியுமா? இந்து மதத்தில் பற்பல பண்டிகைகள் இருந்தாலும் பெண்களுக்கு தனி கௌரவம் அளித்து பெண்களை போற்றும் பண்டிகைகளில் தலையாயது நவராத்திரி. மற்ற பல பண்டிகைகள் ஒரு நாள் மட்டுமே கொண்டாடப்படுகின்றன. நவராத்திரி மட்டும் விமர்சையாக ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. மேலும் நவராத்திரி விழா பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களிலும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் அம்மன் கொலு மண்டபத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடக்கிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு நாளும் அன்னை எடுத்த அவதார நோக்கத்திற்கு ஏற்ப அலங்காரம் செய்யப்படும். நவராத்திரி நாட்களில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை தேவி வழிபாடு செய்ய உகந்த நேரமாகும். பாடல், கோலம், நைவேத்தியங்களும் அம்பிகையின் அவதார நோக்கத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கும். சுகமான வாழ்வு வேண்டும், கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும், அரசியலிலும் வேலையிலும் பதவி தொடர வேண்டும், எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நவராத்திரி பூஜையை அவசியம் செய்ய வேண்டும். நவராத்திரியின் முதல் நாள் சைலபுத்ரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் வெள்ளை நிற ஆடையை அணிய வேண்டும். ஏனெனில் இந்நிறம் தூய்மை, அமைதி மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. பக்தர்கள் ஆடை மட்டுமின்றி பூஜைக்கு வெள்ளை நிறங்கள் கொண்ட மல்லிகை, முல்லை உட்பட மலர்களையும் பயன்படுத்தலாம். இவ்வாறு வழிபட்டால் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறத் தொடங்கும் என்பது முன்னோர் வாக்கு.